எஸ் அழகிரி அவர்கள் வந்து அஞ்சாவது வருஷத்துக்கு பயணிக்கும் போது உட்கட்சி பூசெல்லாம் பார்த்தோம், ச சத்தியமூர்த்தி மேல ரத்த வெள்ளம்லாம் ஓடுனதெல்லாம் பார்த்தோம், கே செய்திகள்லாம் பார்த்தோம். அது தலைவர்களுக்குள்ள தலைவர்கள் ஈகோ அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ஃபேமிலி இது. ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்து நான் சொல்றதே வந்து என் குழந்தை கேட்குமான்றது கிடையாது, என்னோட கணவர் கேட்பாருன்னு கிடையாது. எல்லாருக்குமே ஒரு ஒரு தாட் இருக்கும், அதுபடிதான் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது கட்சிக்குள்ள வந்து எத்தனை தலைவர்கள் எத்தனை ஜாம்பவான்கள் இருக்காங்க.
ஐயா அவர்கள் பயணிக்கும் போது அவங்க கார்ல அமைச்சர்கள் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. நான் என் வேலையை பார்க்குறேன், நீ உன் வேலையை போய் பாரியா அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஐயா அவர்களோட ஆட்சியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாரு. எப்படி பாசிபிளா இருக்கும்?
நான் சொன்னேங்க, இது வந்து கட்சி ஏத்துக்குதா இல்ல அவங்க தனிப்பட்ட முறையில அவங்க பணம் செலவு பண்ணி வராங்களான்றது தெரியாது.
kamarajar ஆட்சியை நாங்க கொடுப்போம் அப்படின்றத பேசுறது எப்படி வரவேற்க முடியும்?
ஏங்க அப்படி கிடையாதுங்க. ஆட்சியை கொடுப்போம்னு சொல்றது தரமான ஆட்சியை கொடுக்கலாம். அதை வந்து நம்ம வந்து சொல்றதே தப்புன்னு சொன்னா என்ன இந்த இடத்துல சார்?
அப்ப ஆட்சி செய்யறதுக்கு நம்ம வந்து நேர்மையா இருந்தா தானே நம்ம நேர்மையான ஆட்சி கொடுக்க முடியும்.
நான் நேர்மை இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இப்ப பத்து பேர் போகணும்னு நீங்க தானே சொல்றீங்க.
அப்ப வந்து நான் என்ன சொல்றேன்னா, அப்ப இருந்த காலத்துக்கும் இப்ப இருந்த காலத்துக்கும் எல்லாமே டோட்டலா மாறி இருக்கு.
அப்ப வந்து அப்ப இருந்த ஐயா ஆட்சி காலத்தை இனி வரும் காலங்கள்ல கொடுக்க முடியாது.
இது எப்படி முடியும்?
அண்ணாமலை அவர்கள் வந்து ஐயாவை பத்தி பேசுறதுக்கு கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதே விமர்சனத்தை கல திரு கலைஞர் அவர்களும் ஐயா மேல வச்சிருக்காங்க.
இப்ப கூட நான் சொல்றேன், அந்த காலகட்டத்துல கார்ட்டூன் வரைஞ்சி தாத்தாவை இழிவா பேசினதுதான் திமுக.
நீங்க அப்ப காங்கிரஸ் மட்டும் நீங்க கொண்டாடுறதுக்கான தலைவரா அவர் இல்லை மேடம். அப்பவே வந்து மக்களுக்கான ஆட்சி தான் கொடுத்திருக்காரு.
நான் இப்ப கூட என்ன சொல்றேன், பேசுறது தவறே இல்லை.
ஐஎஃப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் அன்பு ரகோத். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் kamarajar அவர்களுடைய பேத்தியும் மா காங்கிரஸ் கட்சியோட மாநில செயலாளருமான kamalika kamaraj அவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு சில கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். மேடம் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களை பற்றி சொல்லுங்க மேடம். kamarajar ஐயாவோட பேத்தி அப்படின்னும் போது உங்களுடைய பற்றியும் உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் சொல்லுங்க.
காமராஜருடைய பேத்தினா எனக்கு வந்து தாத்தா வந்து, அதாவது அவர் சித்தப்பா மக்க பெரியப்பா மக்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வழின்னு பார்த்தீங்கன்னா தம்பி மகள் வழி பேத்தி நான். ஸோ அப்படிதான் எங்களோட உறவு முறை. இன்னும் என்னை பற்றி சொல்லணும்னா என்னோட குடும்பம் இது. மற்றபடி அப்பா ரிட்டையர்ட் எஸ்ஐ, அம்மா இருக்காங்க, ஹஸ்பண்ட் அப்ராட்ல இருக்காங்க. எனக்கு டூ டாட்டர்ஸ், ஒருத்தி கல்யாணம் முடிச்சாச்சு, ஒருத்தி ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஸோ சின்ன ஃபேமிலி.
காங்கிரஸ் வந்து உங்களுடைய தாய் வீடு அப்படின்ற சில நேர்காணலை பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அதனால தான் என்னை வந்து நான் காங்கிரஸில் இணைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு புரிதல் இருந்துச்சா மேடம்? காங்கிரஸை பற்றி, காங்கிரஸில் நம்ம போனால் தான் நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்க முடியும் அப்படின்றது புரிதல் இருந்துச்சா?
இல்லை, கட்சி அரசியல் அப்படிங்கிறது எனக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அப்படி தான் இருந்தேன் நான்.
அது சமூக ஆர்வலராக இருக்கலாம், எனக்கு செய்யணும்னு நினைக்கிறது என்னோட அறக்கட்டளை வழியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து முதல் சொன்னது போல் அரசு பள்ளிகள் நான் கையில் எடுக்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு அரசு பள்ளிகள் வந்து மூடணும்னு இருக்கும்போது அதை தடுத்து நிறுத்தி மறுபடியும் ரீஓப்பன் பண்ண ஒரு காலகட்டம் டூ தௌசண்ட் நைன்டீனில். அப்படி இருக்கும்போது எல்லோரோட ஃபோக்கஸும் வந்து கட்சியில் இணையணும் அப்படிங்கிறது எல்லா இதுலேருந்தும் அழைப்பு வந்தது. அதுக்கப்புறமா வந்து இது அதுன்ட்டு யோசிக்கும் போது ஃபைனலாக அப்பா எல்லாமே சொன்னாங்க, இல்லை உனக்கு நீ போகணும்னு நினச்சா அங்கே வேணால் போ, இல்லைன்னா வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து சரி அதுதான் நல்லதும் கூட அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மனசுக்கு பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஓகேன்ட்டு கட்சியில் ஜாயின் பண்ணேன்.
காங்கிரஸ்ல ஐயாவுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அது உலகளவில் தமிழ்நாட்டில் வந்து நல்ல பேர் அவங்களுக்கு. அவங்கள பேரை நீங்கள் முன் வச்சுக்கிட்டதுனால உங்களோட வளர்ச்சி வந்து ஒரு ஒரு பிரகாசமான வளர்ச்சியாக காங்கிரஸில் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இதில் வந்து பின்னடைவும் இருக்குன்னு நான் சொல்லுவேன், அதை விட பாசிட்டிவாகவும் இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு விதமாகவும் நான் ஃபேஸ் பண்ண தான் செய்கிறேன். அதனால வந்து இதை தாண்டி நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இருக்குது. தாத்தா வந்து என்னோட அடையாளம், என்னோட பிம்பமாக எனக்கு வந்து ஒரு அரணா இருக்காங்க. ஆனாலும் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான் நான் எனக்கு நானே கேட்ட கேள்வி. அதன் வழியே தான் எனக்கு இதை நான் பிளான் பண்ணி எதுவும் செய்யல, அந்த எதர்ச்சியமாக நடந்த விஷயம்தான். அரசு பள்ளிகளை விட ப்ரைவேட் ஸ்கூல் காலேஜ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் இது மாதிரி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆரம்பிச்சது தான் என்னோட பயணம். அதன் வழியாக அதுக்கப்புறம் நீட் தேர்வை எதிர்த்து தாத்தா வீட்டு வாசல்ல மாணவர்களோட போராட்டம், புதிய கல்விக் கொள்கையையும் நீட் தேர்வையும் எதிர்த்து தமிழ்நாட்டில் முதல் முறையாக கமலிகா தான் வந்து போராட்டம் பண்ணேன். இதெல்லாம் வந்து யாரும் சொல்லி கொடுக்கறதுக்கோ ஸோ இது பண்றதுக்கோ இல்லை, இது எனக்கு தோணுது.
கடந்த அதிமுக அரசுல பல பள்ளிகளை இழுத்து மூடணும், நிதி பற்றாக்குறை இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லி சொன்னாங்க. ஆனாலுமே ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் திமுக பதவி ஏற்ற போது சரி சரியா அதை பண்ணிட்டாங்க. இது ஒரு காரணமா உங்களுக்கு வந்து அரசியல்ல வர்றதுக்கு ஒரு காரணமா நீங்க சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை, நிச்சயமா இது வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு நபர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. நீங்க ஏமா அரசியலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு எல்லா தரப்புப்பட்ட கட்சிக்காரர்களும் வந்து அழைச்சாங்க. அப்போ எனக்கு தோணுன விஷயம், தாத்தா இருந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதுல போனேன். அப்போ இருந்த அழகிரி தலைவர் வந்து எனக்கு உரிய இடத்த கொடுத்தாங்கன்னு தான் சொல்லலாம். நீங்க சொன்னது போல இன்னும் நாற்பது ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க இன்னும் ஒரு உறுப்பினராகவே நார்மல் ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டு தான் அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது எனக்கு பெருந்தலைவர் பேத்தின்றத ஒரு ரீசனுக்காகவா இல்லை என்னோட செயல்பாடுகள் நல்லா இருக்குன்றதுக்காகவா தெரியல, எனக்கு இந்த போஸ்டிங் கொடுத்தாங்க. ஸோ இதுல இருந்து என்னோட வேலைகளை தொடர்ந்து நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ஐயா அவர்கள் வந்து நிறைய இடத்துல ரொம்ப எளிமையா இருப்பாங்க, ஒரு ஆடம்பர வாழ்க்கையே வாழ மாட்டாங்க. இப்போ நீங்க பயணிக்கிறீங்க இல்லையா, கா காங்கிரஸ் இந்த பேரியக்கத்தில் பயணி பயணிக்கிறீங்க. சில இடங்களுக்கு நீங்கள் ரயில் மார்க்கமாக போக வேண்டியது இருக்கும், விமான மார்க்கமாக போக வேண்டியது இருக்கும். நீங்கள் ஒரு ஓரளவுக்கு ஆடம்பரமான இந்த சூழ்நிலையெல்லாம் இருந்து தான் ஆகணும். எப்படி பார்த்துக்கிறீங்க, எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறீங்க? பல விமர்சனங்கள் வரா மாதிரி இருந்ததுன்னா எப்படி எடுத்துக்கிறீங்க?
என்னோட ஓன் மணி தாங்க. என்னோட என என்னோ எங்கள் வீட்டில் கொடுக்குற பணம் இதில் தான் என்னோட ட்ராவல் இருக்குது. இப்போ சொல்ல போனால் இப்போ தொடர்ந்து இந்த ஒரு மாத காலம் சொல்லலாம், தொடர்ந்து நான் பயணிச்சுட்டு தான் இருக்கேன். கட்சி ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட முறையில் என்னை வந்து ஏதாவது ஒரு விழாக்கு வந்து கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க அதை செய்கிறதுக்கு. மற்றபடி கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னோட பணத்தை தான் நான் செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு தவறாகவும் தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. இந்த தேர்தலுக்கு முன்னாடி உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதா ஒரு பேச்சு இருந்தது, நீங்க தான் வேணாம்னு சொல்லிட்டீங்களாமே,
அடடா, அப்படிலாம் கிடையாது.
உண்மையா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. பேச்சுவார்த்தைகள் வந்தது. சில விளவங்கோடு நான் கேட்டிருந்தேன். எம்பி எலெக்ஷன்லேயும் வந்து நான் கன்னியாகுமரி கேட்டிருந்தேன். விளவங்கோடு வந்து கிடைக்கிற கிடைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து சில சூழல் அங்கே வந்து ஃபிஷர்மேனுக்கு வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது வந்து சரியாக தோணுச்சு. சரி, ஒரு ஒரு இடங்கள்லையும் நலிந்த மக்களுக்கு வந்து அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு வேகப்படுத்தி செய்யறது வந்து தட்டி கழிக்கப்படுது இப்போ வரைக்கும். அதனால அவங்க வந்து கேட்கறது வந்து நியாயப்பட்ட நியாயமா இருந்துச்சு எனக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், இப்போ இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி ஆல்ரெடி விஜய் வசந்த் வந்து இது பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா நான் கண்டிப்பாக அதை பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்த முறை என்னன்றதை பார்க்கலான்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
கன்னியாகுமரியில் மிகப்பெரிய ஜாம்பவான் அஜய் வசந்த வசந்தகுமார் அவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதே போல் பொன்னர் அவர்களும் இருந்திருக்காங்க அந்த பக்கத்தில். ஸோ இவங்களுக்கு இடையில நீங்கள் வந்து ஒரு டஃப் காம்படிஷன்லாம் ஜெயிச்சிருக்க முடியும்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா? எந்த சப்போர்ட்னால உங்களுக்கு அது தோணுச்சு?
இல்லை, எனக்கு என்னன்னா தாத்தா வந்து உங்களுக்கு பாராளுமன்ற எலெக்ஷன்ல வந்து லாஸ்ட்டாக அவங்க அங்கே கன்னியாகுமரி, நாகர்கோயில் இவங்கள தான் வந்து இது பண்ணி பேஸ் பண்ணி நின்னாங்க. அப்போ தோத்து போய் நிற்கும் போது அங்கே வின் பண்ணது வந்து கன்னியாகுமரி மக்களும் கேரளா எல்லாமே அது கனெக்ட் தான். ஸோ அங்கே இருக்கவங்க வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து தாத்தாக்கு பண்ணாங்க. அந்த ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம். இது இல்லாமல் எனக்கு என்னன்னா இப்போ சீட்டு ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. பிஜேபி சார்ந்து பொன்னார் இருந்தாலும் இங்கே இவர் இல்லைன்னா எனக்கு கொடுத்தாங்கன்னா நிச்சயமா அந்த இடத்த கட்சி சார்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் அதை வந்து நம்ம எதிர்கொண்டிருப்போம். அதனால வந்து அந்த நம்பிக்கை எனக்கு இருந்து முடியும் அப்படின்னு சொல்லி அப்படி நான் சொல்ல வரல.
விஜய் வசந்த் அவர்களுக்கு கொடுத்துருக்க கூடாது அப்படின்றீங்களா?
இப்போ அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்களும் என்னோட சேர்ந்து எனக்காக ஒத்துழைப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன்.
சரி, செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவராக ஆகியிருக்காங்க. ரெண்டு மூணு மாதங்கள் ஆகுது. இப்போ இதுக்கு முன்னாடி ஆறு மாதங்கள் ஆகுது.
ஆறு மாசம் ஆயிருக்கு.
இதுக்கு முன்னாடி கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து தலைவராக இருந்திருக்காங்க. இவங்க இப்போ ஆறு மாதம் செல்வ பெருந்தகைகளோட அவங்களுடைய செயல்பாடை எப்படி பார்க்குறீங்க தலைவரை ஒப்பிடும்போது?
யாரையும் யாரோடையும் ஒப்பிட முடியாதுங்க. ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கு. அவங்க இப்போ வந்து த தலைவர் அழகிரி அவர்கள் வந்து இருந்தப்ப ரெண்டு எலெக்ஷன் சந்திச்சிருக்காங்க. சந்திக்கும் போது அவங்களும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது கட்சியை வந்து முன்னோக்கி கொண்டு போகணும் அப்படின்றது அவங்களோட அனுபவம், அவங்களோட எத்தனை ஆண்டு காலம் அவங்க வந்து யூத் காங்கிரஸ்ல இருந்து இருந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்களும் அவங்களோட ஸ்டைல் வேற மாதிரி இருந்துச்சு. அதனால அதையும் குறையா சொல்ல முடியாது.
இப்போ அரசியலில் வந்து ஒப்பிட்டு பார்த்துலாம் தலைவர்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா மேடம்?
அப்படி கிடையாது. பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு, இவங்க எப்படி,
இப்போ கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் எவ்வளோ சீட்டு எடுத்திருக்காரோ அதோட அதிகமான சீட்டு இன்னொரு தலைவரை நியமிக்கும் போது கொடுத்தாதான் நம்ம ஜெயிப்பாரு அப்படின்றத கம்பேர் பண்ணி தானே நம்ம கொடுக்க முடியும்.
அப்படி கிடையாதுங்க. இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியில வந்து நீங்க சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியில த்ரீ இயர்ஸ்க்கு ஒருத்தரை வந்து கண்டிப்பா மாத்தணுன்றது வந்து எங்களோட கட்சியோட இது.
ஆனா தலைவர் கே எஸ் அழகிரியை கொஞ்ச நாள் வச்சிருந்தாங்க.
ஐந்து ஆண்டு காலம் இருந்தாரு.
ம்.
ஐந்தாண்டு காலமும் அவரோட செயல்பாடுகள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்து பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ம்.
அதாவது வந்து எலெக்ஷன் அவர் வந்து அனுபவிச்ச, அதாவது செஞ்ச விஷயங்களை நான் சொல்றேன், அது வந்து சரிபட இருந்தது. அதை தாண்டி அடுத்த தலைவர் மாற்றியே ஆகணும்னு ஒரு சூழ்நிலை. அப்ப இவர் வந்தாரு. இவர் வந்த உடனே எம்பி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாங்க. எம்பி எலெக்ஷன்ல பத்து சீட்டு பத்து சீட்டும் வின் பண்ணாங்க. ஸோ இதை விட பெஸ்ட்டு தான். ஸோ ஒருத்தரை தாண்டி ஒருத்தர் அவங்களோட செயல்பாடுகளை முன் வைக்கும் போது அவங்களுக்கு பின்னாடி நம்ம போறது தான் நல்லது. ஸோ இதுல வந்து ஒருத்தங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பின்வாங்குறதோ இல்லை அதை மாத்தி அமைக்கிறதோ வந்து தொண்டர்களுக்கும் கிடையாது.
சரி, ஓகே. இப்போ கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து இடை லாஸ்ட் காலகட்டத்தில் அந்த அந்த அஞ்சாவது வருஷத்தை பயணிக்கும் போது உட்கட்சி பூசெல்லாம் பார்த்தோம். ச சத்தியமூர்த்தி போன ரத்த வெள்ளம்லாம் ஓடுனதெல்லாம் பார்த்தோம், கே செய்திகள்லாம் பார்த்தோம். இப்போ தலைவர் ஆறு மாதம் கடந்திருக்காங்க. தலைவர்களுக்குள்ள தலைவர்கள் ஈகோ எப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இப்போ ஒரு ஃபேமிலி இருக்கு. ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்து நான் சொல்றதே வந்து என் குழந்தை கேட்குமான்றது கிடையாது, என்னோட கணவர் கேட்பாரான்னு கிடையாது. எல்லாருக்குமே ஒரு ஒரு தாட் இருக்கும், அதுபடி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது கட்சிக்குள்ள வந்து எத்தனை தலைவர்கள் எத்தனை ஜாம்பவான்கள் இருக்காங்க அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு ஒரு கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் சரி கட்டி ஆஹ் எல்லாரையும் வந்து முன் வச்சுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது உள்ளுக்குள்ள இருந்தாலும் கட்சியை முன்னோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இவர்கிட்ட கூடுதலா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு
ஐயா அவர்கள் பயணிக்கும் போது அவங்க காரில் அமைச்சர்களை கூட சேர்த்துக்க மாட்டாங்க. நான் என் வேலையை பார்க்குறேன், நீ உன் வேலையை போய் பாரியா அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஐயா அவர்களோட ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாரு. எப்படி பாசிபிளா இருக்கும்? ஒரு தலைவர் பயணிக்கும் போதே அவருக்கு பத்து பேர் தேவைப்படுது. ஒரு நிகழ்ச்சிக்கு போறதுக்கு அவரை சப்போர்ட்டுக்கே பத்து பேர் தேவைப்படுது. அப்போ அவ்வளோ செலவினங்கள் கணக்கு காட்ட வேண்டியதா இருக்கு.
அதை தான் நாங்கள் சொன்னேங்க, இது வந்து கட்சி ஏத்துக்குதா இல்லை அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க பணம் செலவு பண்ணி வராங்களான்றது தெரியாதுல்ல. இப்போ நான் கூட தான் போறேன், நான் செலவு பண்ணி தான் போறேன்.
kamalika kamarajar அவர்களோட உடம்புல ஐயாவோட ரத்தம் ஓடுது. அதனால அவங்களுக்கு ஒரு சிலது நம்ம சொந்த காசு போட்டு கூட சமூக சேவை செய்யணுன்ற மனப்பக்குவம் இருக்கு. அதை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மனப்பக்குவம் காங்கிரஸ் பேரியக்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் இருக்கா அப்படின்றத என்னோட கேள்வி.
அது வந்து அவங்கள தாங்க கேட்கணும். நான் தான் சொல்றேன்ல, எப்படி வராங்கன்றது நமக்கு தெரியாது. இப்ப இருக்க சூழ்நிலைக்கு முத இருந்த மாதிரி ஆஹ் எல்லா மனிதரும் வந்து நல்ல எண்ணத்தோட இருக்காங்களான்னு தெரியல. ஒரு சேஃப்டின்றதே கிடையாது. ஒரு பத்து பேருக்கு
அப்புறம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல அடுத்தடுத்த ஆட்சிலாம் வந்து kamarajar ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத பேசுறதை எப்படி வரவேற்க முடியும்?
ஏங்க அப்படி கிடையாதுங்க. ஆட்சியை கொடுப்போம்னு சொல்றது தரமான ஆட்சியை கொடுக்கலாம். அதை வந்து நம்ம வந்து சொல்றதே தப்புன்னு சொன்னா என்ன விதத்துல சரி?
இப்ப ஆட்சியாளர்கள் அப்ப ஆட்சி செய்யறதுக்கு நம்ம வந்து நேர்மையா இருந்தா தானே நம்ம நேர்மையான ஆட்சி கொடுக்க முடியும்.
நான் நேர்மை இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இப்ப பத்து பேர் போகணும்னு நீங்க தானே சொல்றீங்க.
அப்படி கிடையாதுங்க. இப்ப இருக்க சூழ்நிலை ஒரு தனி நபரா போனாக்கா அங்க மரியாதை கிடையாது. இப்ப நானே நான் வந்துட்டேன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. தலைவர் வராங்கன்னா முன்கூட்டியே சொல்றதுக்கோ மரியாதை இல்லைன்னு சொல்றது கிடையாது.
இப்ப இது மரியாதை இல்லைன்றது நீங்களே எப்படி எடுத்துக்க முடியும்? தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஒரு மரியாதை இல்லைன்ற சூழலை எப்படி சொல்ல முடியும்?
இவருக்கு நான் சொல்லலைங்க, நான் பொதுவா சொல்றேன். எங்க கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலயுமே ஒரு தலைவன் வராங்க அப்படின்னு சொன்னா
இல்ல, நம்ம காங்கிரஸை பத்தியுமே பேசுவோம். இப்ப தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திருச்சியில ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கிறாங்க. அவர் தனியா போனார்னா அவர் அந்த நிகழ்ச்சியில அவர் தலைவர் இல்லைன்றது ஆயிடுமா? காங்கிரஸ் பேரியக்கத்தோட தலைவர் இல்லைன்ற
கிடையாதுங்க, கிடையாதுங்க. இப்ப நான் இப்ப வந்து ஒரு கட்சிக்கு சாரி ஒரு மாவட்டத்துக்கு இவங்க போறாங்க. மாவட்டத்துக்கு போறாங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் பேனர் போடணும், இந்த இடத்துல நோட்டீஸ் ஒட்டணும், இந்த மண்டபம் பிடிக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், ஏதாவது இருக்கா?
இப்ப அங்க போறோம், ஒட்டுமொத்த பேரையும் தெருவில் நிக்க வச்சா பேச முடியும்? தலைவர் வராங்க, அவங்க பேச்சை கேட்க வராங்க. இப்ப நம்ம இந்த மாவட்டத்துல என்ன செய்ய போறோம்ன்ற விஷயத்தை தான் நம்ம கொண்டு வரோம். அதுதான் செயல் வீரர் கூட்டம். அப்படின்னும் போது ஒட்டுமொத்தமா வந்து தெருவில் நின்று பேசிட்டு போறது அது முறையற்றது.
இதே மாதிரி ஒரு பள்ளியில ஒரு செயல் நடக்குது. அந்த பள்ளியில ஒரு பையனை ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன் சேர்த்துக்கலன்ற தகவல் ஐயாட்ட போகுது. அப்ப ஐயா வந்து சொல்றாங்க, சரி நீ நாளைக்கு பள்ளிக்கூடம் வா, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஏழை ஏழைப்பட்ட மாணவனை ஐயா அவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்க என்ன சொல்றாங்கன்ற நேர்ல போய் ஆய்வு பண்றாரு. அப்ப மக்கள் பிரச்சனைய மக்கள் கூடுற இடத்துல போய் நம்ம பேசுறது தானே சரியா இருக்கும். நம்ம இதுக்காக தற்காலிகமா ஒரு மேடை அமைச்சு ஒரு அரங்கம் அமைச்சு நம்ம அதை சொகுசுபடுத்திக்கிறது அப்படின்றது மக்கள் பிரச்சனையை எப்படி பேச முடியும்?
இப்ப
அதுக்கான செலவினங்கள் நம்ம காலம் காட்டணும் இல்லையா?
இல்லைங்க, இப்ப வந்து நான் என்ன சொல்றேன்னா, அப்ப இருந்த காலத்துக்கும் இப்ப இருந்த காலத்துக்கும் எல்லாமே டோட்டலா மாறி இருக்கு.
அப்ப வந்து அப்ப இருந்த ஐயா ஆட்சி காலத்தை இது வரும் காலங்கள்ல கொடுக்க முடியாது.
அப்படி சொல்ல முடியாது.
காங்கிரஸ்னால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல கொடுக்க முடியாது.
அப்படி அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப பத்திரிகையாளர்ல இருந்து கட்சியில இருக்கிறவங்கல இருந்து எல்லாரோட எண்ணம் எப்படி இருக்குன்னா, kamarajar ஐ பத்தி பேசுறதே தவறுன்றாங்க, அந்த மாதிரி பேசக்கூட முடியாதுன்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை ஆண்டு காலமும் இருந்த தலைவர்கள் பேச தவறியதை இவர் வந்து பேசுறாருன்றதை நான் தனிப்பட்ட முறையில நான் வரவேற்கிறேன். வந்த ஆறு மாதத்துல இந்த விஷயம் எல்லா மாவட்டங்களும் ஒரு எழுச்சியை கொடுக்குது. இவர் ஏதோ ஒரு பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுமே தவிர, ஏன் பேசுறாங்க இப்படி தாத்தாவோட ஒப்பிட்டு, தாத்தாவோட யாரையுமே யாரும் ஒப்பிடவே முடியாதுங்க. இன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கும் நான் சொல்லுவேன். ஸோ தாத்தான்றது அது
மாற்று கட்சியினர் மாற்று கட்சியினர் ஐயாவை பத்தி பேசும்போது அவர் வந்து பேசுறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்றத நம்ம சொல்லிட முடியுமா?
இல்லை. கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா, அவர் செஞ்ச விஷயங்கள் அவர் ச அனுபவிக்கிறோம், பேசுறோம், அவரோட புகழ் பால்னா அதெல்லாம் தவறே கிடையாது. ஆனா இவர் எங்களுக்கு உண்டான தலைவர்னு எடுத்து கொண்டாடும் போது அது வலிக்குது. அது எப்படி கூடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பசுவதைப்பு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்ல தாத்தா பேசிட்டு அவங்க வராங்க. வந்ததுக்கு அப்புறமா டெல்லியில இருக்க அவரோட அறையில பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறாங்க. ஆர்எஸ்எஸ்ஐ பின்தொடர்ந்து வர்றதுதான் பிஜேபி. பிஜேபி அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அந்த தலைவரை வந்து தூக்கி பிடிச்சு இவரை வந்து இவரோட விழாவை நாங்க தொடர்ந்து நடத்த போறோம், செய்ய போறோம்னு சொல்லி சொல்லும் போது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு நான் மக்களுக்கு நல்லது செய்ய. அதை வந்து இதுல இருந்து ஒருத்த ஒரு விஷயத்தை எடுத்து உரிமை கொண்டாடுறதுக்கும் ஆஹ் அது வந்து என்ன களவாடுறது தான் சொல்லணும்.
ஓகே.
அதனால வந்து அது கூடாதுன்னு நான் சொல்றேன்.
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஐயாவை பத்தி பேசுறதுக்கு கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அது எப்படி முடியும்?
இதே விமர்சனத்தை கல திரு கலைஞர் அவர்களும் ஐயா மேல வச்சிருக்காங்க. கலைஞர் அவர்கள் வந்து ஐயாவை வந்து விமர்சிக்கவே இல்லையா? ஐயாவை வந்து அவர் பேசிய வார்த்தைகள்லாம் கொச்சப்படுத்தி பேசுனதே இல்லையா? நீங்க அப்போ இவர் கூட நீங்க கூட்டணி வச்சுக்கலாம், திமுக வந்து kamarajar ஐ பேசலாம் அப்படின்னதும் அண்ணாமலை அவர்கள் வந்து kamarajar அவர்களை சொந்தம் கொண்டாடக்கூடாது அப்படின்றதுக்கும் முரணா தெரியலையா மேடம்?
இல்ல, இப்ப கூட நான் சொல்றேன், அந்த காலகட்டத்துல கார்ட்டூன் வரைஞ்சி தாத்தாவை இழிவா பேசினது தான் திமுக. அதையும் வன்மையா கண்டிக்கிறேன். நான் அப்போ உறக்கல, புரியுதா உங்களுக்கு? அவங்க செஞ்சது சரின்னு சொல்லி நான் தூக்கியும் பிடிக்கல. நான் அப்ப இருந்தாலும் இதை தான் நான் பேசி சொல்றேன்.
நீங்க அப்ப காங்கிரஸ் மட்டும் நீங்க கொண்டாடுறதுக்கான தலைவரா அவர் இல்லையே மேடம். அப்பவே வந்து மக்களுக்கான ஆட்சி தான் கொடுத்திருக்காரு. அப்ப காங்கிரஸா பொறுப்புல இருந்து முதல்வரா இருக்கும் போது ஆட்சி செய்யும் போது நான் காங்கிரஸ் கட்சிக்கான மட்டும் ஆட்சி செய்வேன் அப்படின்றத சொல்லலையே, எல்லாருக்குமான தலைவரா தானே இருந்திருக்காரு.
ஆமா ஆமா, அமைச்சரா அவர் இருந்தாரு.
அப்போ நான் அப்போ அப்போ பாஜகவோ இல்ல நாம் தமிழர் கட்சியோ இல்ல மதிமுகவோ திமுகவோ இருக்கிற பிற கட்சிகளோ நீங்க தலைவரா பேசுறதுல என்ன தயக்கம் உங்களுக்கு?
இல்லைங்க, நான் இப்ப கூட என்ன சொல்றேன், பேசுறது தவறே இல்லை. இவங்க வந்து எனக்கு உண்டானவங்க இல்ல, சொந் அப்படி கிடையாதுங்க.
அவர் சொந்தம் கொண்டாடுறதுல கூட என்ன தயக்கம் உங்களுக்கு? ஏன் வேணான்றீங்க?
இவங்க எனக்கு உண்டானவங்கன்னு நம்ம எடுத்துக்கிறது எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
அவர் ஒரு தேசிய தலைவர் தானே. அவர் ஒரு ஒரு
தேசிய தலைவரா இருந்தாலும் இப்ப பிஜேபியில இருக்க நம்ம வந்து யாரு சொல்றது, நம்ம சொல்லணும் சரியா சொல்லணும்னா யாரை சொல்லலாம்?
ஜேபி நட்டா.
ஆஹ் அவரை தான் நினைச்சேன். இப்ப அவரை நம்ம சொல்ல முடியுமா? இப்ப சொல்ற அளவுக்கு அவங்க இருக்காங்களா? இப்ப நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் போதும். இப்ப அவரை வந்து கொளுத்தணும்னு நினைச்சாங்க.
இப்ப ஜேபி நட்டாவை காம் kamarajar ஐயா கூட கம்பேர் பண்ணுங்க.
யாரோடையும் நான் இப்ப கூட சொல்றேங்க, யாரும் யாரோடையும் ஒப்பிட முடியாது. அவங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. ஆனா தாத்தான்றவர் வந்து தனி நபர். அவர் வந்து ஒரு கடவுளா மனுஷால் மத்தியில வாழ்ந்து மறைஞ்ச ஒரு தெய்வம் தான். அதுக்கப்புறம் யாருமே அவர் செஞ்ச விஷயங்களை இப்ப வரைக்கும் எப்பயுமே செய்வாங்களான்றது கிடையாது. அப்படின்னும் போது அவரை வந்து இது பண்ணி பேசுறது, நான் ஏன் இப்போ ஒரு லாஸ்டா பேசின ஒரு இதுல கூட நான் சொன்னேன், திமுகல இருக்கவங்களை வந்து ஈவி கே எஸ் இளங்கோன்னா எங்க செல்வ பெருந்தகை தலைவர் அவர்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் வந்து காமராஜருக்கு ஒப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதையும் நான் தவறுன்னு தான் நான் சொன்னேன். நான் ஸோ எது தவறோ அவரோட யாரும் ஒப்பிடவே முடியாதுங்க. சில பேர் செய்யற நல்ல விஷயங்களை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடலாம், பாராட்டலாம், இது இன்னும் நல்ல நிறைவா செய்யுங்கன்னு சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்தமா இவர் வந்து இவரோட அப்படின்னு கனெக்ட் பண்றது கூடவே கூடாது, முடியவும் முடியாது. அது வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன்.
இருந்தாலும் என்னோட கேள்வி, இந்த தலைவர் ஐயா kamarajar அவர்களை நீங்க வந்து உங்க காங்கிரஸ்குள்ள மட்டும் வச்சுக்கிறது அப்படின்றது எனக்கு அது சரியானதா இல்லைன்றதான் என்னோட புரிதல் இருக்கு.
இல்லைங்க, காங்கிரஸ் அப்படின்னா kamarajar, kamarajar என்றால் காங்கிரஸ், காங்கிரஸோடைய முதுகெலும்பு kamarajar.
ஓகே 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 நீங்க அதை பா நீங்க அப்படி இருந்துக்கோங்க.
சரியா? இப்படிதான் இருந்தாங்க இவங்க.
நாங்க கொண்டாடக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றது எப்படி ஏத்துக்க முடியும்?
சரி, அப்ப ஏன் கொல்ல வந்தீங்க? ஏன் கொல்ல வந்தீங்க?
ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே விமர்சனம் பண்ணியிருக்காங்க மேடம்.
இப்ப அப்ப பேசுனதை இப்ப பேசுறீங்க, ஏன் பேசுறீங்க?
இப்ப நம்ம அதை ஏத்துக்கலையா?
அப்ப இருந்து இப்ப நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏன் முடியலன்றீங்க?
இப்ப இனி வர புது கட்சிகளும் இனி வர புது கட்சிகளும் வந்து ஐயாவை கொண்டாடக்கூடாது.
எல்லாருமே அவரை பேசிதாங்க மேடையில, இல்லைங்க அவரை பேசிதாங்க அரசியலே பண்றாங்க, அவரை பேசிதான் மேடையில புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் அவங்கள பத்தி என்ன பேசுறாங்க.
சரி, இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நீங்க பார்த்திருப்பீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிடுறாங்க, கூட்டணி இல்லாம போட்டிடுறாங்க. அப்ப பாஜக கூட கூட்டணியில இருந்து போட்டிடுறாங்க, பைக்காட் பண்ணிட்டாங்க ஏடிஎம்கே. ஆனா அம்மா படத்தை வந்து விக்கிரவாண்டியில பி பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ பேனர் போட்டு வச்சுக்கிறாங்க. இதை பத்தி கேள்வி எடுக்கும் போது இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எங்க தலைவருக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு தான் சொல்றாரு. போடக்கூடாது அப்படின்றத அங்க கிளைம் பண்ணவே இல்லை. அப்ப அது வந்து பெருமை தானே நீங்க நினைக்கணும். ஐயா அவர்களை பயன்படுத்துறத உங்களுக்கு பெருமைன்னு தானே நினைக்கணும்.
நான் இப்பயும் சொல்றேன், இல்லைங்க நான் சொல்ற நான் சொல்ற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க.
நீங்க காங்கிரஸ்ல மட்டும் ஐயா எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்றத நீங்க எடுத்துக்கிறது என்ன?
இப்பயும் சொல்றேன், பெருந்தலைவர் அப்படிங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவானவர் தான், இல்லைன்னு சொல்லல. அவர் செஞ்ச விஷயங்களும் சரி, இப்பயும் பட்டி தொட்டி இல்ல பேசுறது ஓகேங்க, அவங்க திருட வேண்டாம்னு நான் சொல்றேங்க.
அந்த உரிமையில தான் அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு.
புரியுதா இல்லையா அவங்களுக்கு? எனக்கு அப்பா, எனக்கும் தான் அப்பனா இருக்க முடியும். அடுத்த பிள்ளைங்களுக்கு வந்து அப்பான்னு சொல்ல முடியாதுல்ல, இனிஷியல் போட முடியாதுல்ல. அந்த மாதிரிதான் காங்கிரஸ்ன்றது காமராஜருடைய அடையாளம்.
அவர் வந்து எங்களுக்கு உண்டான தலைவர், நீங்க எல்லாமே பண்ணலாம். அந்த காலத்துல வந்து அவரை வந்து அழிக்கணும்னு எல்லா கட்சிகளும் தான் நினைச்சாங்க. அதுல வந்து கூடுதலா இருந்து பிஜேபி பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னும் போது இப்ப அந்த இடத்துல இருந்து வர்றது வந்து நான் தனிப்பட்ட முறையில அதை வன்மையா கண்டிக்கிறேன். இது கூடாதுன்னு.
இப்போ தலைவர் அவர்களை குறிப்பிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கிறார், முன்வைக்கிறாரு. தலைவர் அவர்கள் ஆதி திராவிட அந்த வகுப்பை சார்ந்தவர் அப்படின்றதுனால போது ஒரு இழிவான செயலை அண்ணாமலை அவர்கள் எடுக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா? இல்லை ஒரு இந்த மாநில அரசு அரசியல் கட்சிகளை விமர்சனப்படுத்தினதுக்கு அப்புறமா இப்போ வந்து தேசிய கட்சிகளை வந்து விமர்சனம் பண்றதுனால அண்ணாமலை அவர்கள் வளர முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜில தான் இதை வந்து செய்யறாரு அப்படின்றத எடுத்துக்கலாமா?
நீங்க அதை அவர்கிட்ட தாங்க கேட்கணும். அவர் கட்சியில இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில இருந்து அதை கூட நான் சொல்ல விருப்பப்படலை. ஆஹ் எல் முருகன் அவர்களை நான் வந்து எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பார்க்கணும்னு நினைப்பேன்.
ஆதி திராவிடர்னே சொல்லுவோம்.
ஆமா, அந்த மாதிரி இருக்கவங்கள அவர் ஏன் வந்து இழிவா தானே பேசுறாரு? அப்ப அவர் கட்சிக்குள்ள இருக்கிறவருக்கே கொடுக்கல மரியாதை, இப்ப எங்க தலைவருக்கு மட்டும் எங்க மாநில தலைவருக்கு மட்டும் கொடுப்பாருன்னு எந்த விதத்துல சரி? அங்க இங்கன்னு சுத்தி எங்கேயாவது ஒண்ணு பேசும் பொருளா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அது அவரோட மைண்ட் செட். அது வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. கேட்கறதுக்கு யங்ஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாரும் இருக்காங்க, பேசும் பொருளா அவர் இருக்காரு. அதனால அவர் என்ன பேசினாலும் சரின்னு அவர் நினைக்கிறாரு. அதெல்லாம் சரியா சரி இல்லையான்றது வந்து மக்களும் சரி சட்டமும் சரி பார்த்துக்கும்.
முந்தா நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்டு? தமிழ்நாட்டுக்கு திருக்குறள் அப்படின்றத குறிப்பிட்டு பேசுவாங்க, புறநானூறு அகநானூறு இதெல்லாம் குறிப்பிட்டு பேசுவாங்க மத்தியில இருந்து. ஆனா இந்த டைம் எதையும் பத்தி பேசவில்லை. தமிழ்நாடு தமிழ்ன்ற வார்த்தையே வரல அப்படின்ற பல விமர்சனங்கள் நம்ம பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்டை?
நிச்சயமா அது உண்மைதான். இது வந்து பத்தாண்டு காலத்துல வந்து மோடி அவர்கள் வந்து பிரதமராகி இந்த இந்த அம்மா வந்து ஏழாவது முறை பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. பட்ஜெட் தாக்கல் பண்ணி இவங்க தமிழை முன்வைத்து பேசுறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இந்த முறை வந்து தமிழ்நாடு தமிழ் அப்படிங்கிறது டோட்டலா மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த நேரத்துல பீகார் அண்ட் ஆந்திர பிரதேசத்துக்கு மட்டும் இவங்க பட்ஜெட் ரெடி பண்ண மாதிரி தான் என்னோட பார்வைக்கு இருக்கு. ஆஹ் அதன்படியே பார்த்தீங்கன்னா வராத வெள்ளத்துக்கு முன்கூட்டியே அவங்க வந்து பதினோராயிரத்தி ஐநூறு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுல வெள்ளப்பெருக்கு வந்து எத்தனை இடங்கள்ல கூடுதலா பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். தென் மாவட்டங்கள்ல கூடுதலா பாதிக்கப்பட்டுச்சு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம போய் எத்தனையோ முறை நம்ம போய் கேட்டோம், அதுக்கெல்லாம் வந்து பதிலும் இல்லை, இப்போ வரைக்கும் ஒரு பைசாவும் கொடுக்கல. ஆஹ் இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை டோட்டலாக மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லலாம். இது இல்லாமல் எத்தனையோ முறை வந்து மோடி அவர்கள் வந்தாங்க. ஏன் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட வந்து கன்னியாகுமரியில அவர் இருந்துட்டு போனார். அப்படின்னும் போது இந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவைன்றது அவருக்கு தெரிஞ்சும் தெரியாதது போல நடந்தது. வேடிக்கையான செயல் சொல்லலாம், ஓரங்கட்டுறாங்கன்னு தான் சொல்லலாம்.
பாஜகவும் மோடியும் தமிழக மக்கள் மேல ஒரு வெறுப்பு அரசியல்ல இருக்காங்க அப்படின்றத நம்ம தலைவர் திமுக தலைவர் அவர்கள் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமான உண்மை. இவங்க பண்ண பட்ஜெட்லயே நம்ம வந்து ஒதுக்குறாங்கன்றது நல்லா தெரியுது. கூடுதலா பாத்தீங்கன்னா இப்ப பீகார்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வந்து அவங்க வந்து ஜிஎஸ்டி இது பண்றாங்க. ஆனா நம்ம வந்து இருபதாயிரம் கோடி நம்ம பண்றோம். அப்படின்னும் போது இப்ப முழுக்க முழுக்க இந்த பீகார் அண்ட் ஆந்திர பிரதேசத்துல வந்து இவங்களை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்து இவங்க கிளம்பிடுவாங்க, நம்ம உடஞ்சு போயிருவோம், அடுத்து நமக்கு இந்த பதவி பறிக்கப்படும்ன்றதுதான் இதோட எதிர்வினை.
கூட்டணி பிரிஞ்சிரும் அப்படின்ற ஒரு
சொல்லலாம்.
பயந்துகிட்டு இதை கொடுத்துருக்கோம் காசு, இந்த பணம்.
நிச்சயமான உண்மை அது, நிச்சயமான உண்மை. அதனால வராத வெள்ளத்துக்கு இப்பயே அவங்க செய்யறாங்கன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு கஜானால பணம் இருந்தும் தமிழ்நாட்டு மக்கள் மேல அந்த அளவுக்கு என்ன? அப்ப இவங்களாம் மக்கள் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தானே மோடி அவர்கள் வந்து பிரதமர்.
புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி ஜெயிக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறாங்க. இந்த ஒரு வெறுப்பு வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்ம. இனி வரும் காலங்கள்ல மேபி ஏதாவது ஃப்ளட்டோ இல்லை நமக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும்போது நமக்கான தொகை ஏற்கனவே தரதா இருந்ததுன்னு தரல, இப்போ அடுத்தது எப்படி நடத்துவாங்க மேடம்?
அதை நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அதான் தமிழ்நாடு மக்கள் அப்படின்னும் போது ஒரு ஏளனமா பாக்குறாங்க. மக்கள் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. தக்க பதிலடி அவங்க கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
நீங்க இந்த சு சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவங்களெல்லாம் நீங்க சமீப காலமா நாங்க வந்து தேடி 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 கண்டுபிடிக்கிறீங்க. எப்படி போகுது அந்த பயணம்? இந்த பயணத்தை இவ்வளவு தெளிவா படுத்துறதுக்கான காரணம் இந்த நேரத்துல என்ன மேடம்?
இல்லை, இந்த நேரம் கிடையாதுங்க. எனக்கு வந்து டோட்டலாக அந்த காலத்துல சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து நம்ம என்னென்னலாம் அப்படின்னு நான் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். ஸோ படிக்கும்போது எனக்கு உள்ளே இருந்த விஷயம், இவங்கெல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டு இந்த இடத்த நம்ம வந்திருக்கோம், இவங்க சுதந்திரம் அடையிறதுக்கு இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா நம்மளாம் இந்த சுதந்திர காற்று சுவாசிச்சிருப்போமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி எப்பொழுதுமே இருக்கும். அப்போ அவங்களெல்லாம் நம்ம மறந்துட்டோம்ல அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கும். இப்போ தொண்ணூறு சாரி திருச்சியில வந்து மாநாடு மாவட்டம் ரீதியாக வந்து கூட்டம் அமைச்சிருந்தாங்க. அப்போ அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு வயது உள்ள சுந்தரம் அப்படிங்கிறவர் வந்திருந்தாரு, தியாகியே வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா நூற்றி ஆறு வயது உள்ள கோபாலகிருஷ்ணன்ற தியாகி வந்திருந்தாங்க.
நூத்தி ஆறு வயது,
ஆமா, அவங்களால வந்து வண்டியில வரக்கூட முடியல, தள்ளாடும் வயது தான், நடக்கவே சிரமப்பட்டாங்க.
ஆரோக்கியமா இருக்காங்களா?
கார்ல கூட கூட்டிட்டு வர முடியல. நாங்க கார்ல கூட்டிட்டு வரோம், இல்லைன்னா நாங்க வந்து பாக்குறோம்னா இல்ல இல்ல நாங்க அந்த இடத்துக்கு வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசைகள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வண்டியில வச்சு அவங்க பையன் கட்டி கூட்டிட்டு வந்தாங்க. குழந்தைங்களை கூட்டிட்டு வர மாதிரி பெல்ட் வச்சு கட்டி கொண்டு வந்தாங்க. அவருக்கு அவ்வளோ சந்தோஷத்துல இருந்தாரு. எனக்கு அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் வந்து அந்த காலத்துல நூத்தி ஒரு வயசு உள்ள சுந்தரம் சொன்னாரு, பதினாலு வயசுல எனக்கு தொடையில குண்டு சுட்டாங்க ஆஹ் வெள்ளைக்காரங்க. அதுக்கப்புறமா வந்து அந்தமான் சிறையில நாங்க இருந்தோம். அப்ப சாப்பிட்றதுக்கு வந்தே மாதரம் சொன்னாவே எங்களை வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சாப்பிட்ற சாப்பாடுல வந்து வேப்பெண்ணெயை ஊத்தி சாப்பிட சொல்லுவாங்க, ஒமட்டிகிட்டே இருக்கும், அதை சாப்பிடவே முடியாது. சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னா வாயில இது பண்ணி என்னோட பல்லுலாம் கொட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு வயசாயிருச்சு, ஆமா வாயில இது பண்ணி பல்லுலாம் உதிர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னாங்க.
லத்தியால வாயில
சொல்லும் போது அப்ப இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் கடந்து வந்தவங்க அவங்க கிட்ட நம்ம இதை கேட்கும் போது உண்மையான அனுபவங்கள் அதெல்லாம்.
இது மாதிரிலாம் பேசும்போது இப்போ வந்து kamarajar அவர்களாக இருக்கட்டும், தேவர் அவர்களாக இருக்கட்டும், அதே போல் அழகு முத்துக்கோன், இது மாதிரி சுதந்திர போராட்டத்துக்காக இருந்தவங்க எல்லாரையுமே வந்து ஒரு சாதிய ரீதியாக அரசியல் கட்சிகள் வந்து படுத்துறாங்க இல்லையா? சாதி அரசியலை முன்வைக்கிறாங்க ஒவ்வொரு தலைவர்களை குறிப்பிட்டு. இப்போ ஐயாவாக இருக்கட்டும், அதே மாதிரி தேவர் அவர்களாக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து ஒரு சாதிய தலைவராக பார்த்துட்டு இளம் இளம் வரவங்கெல்லாம் எல்லாருமே ஒரு தலைவராக சாதிய தலைவராக பார்க்குறாங்க. இது வந்து ஏற்றுக்க முடியுதா மேடம்?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா எல்லாருமே பொதுப்படையா அவங்க மக்களுக்காக நாட்டுக்காக தான் பயணிச்சாங்க. அதனால வந்து ஒரு ஜாதிக்குள்ள அடக்க முடியாதுன்னு தான் சொல்லுவேன். அப்படின்னும் போது இப்ப வர யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நிச்சயமா இதை புரிஞ்சு களம் இறங்குனாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா வந்து இது நிச்சயமா வந்து வேற மாதிரி வெளியே வரதுக்கும் வாய்ப்பு உண்டு இன்னும் காலப்போக்கில்.
ஸோ நன்றி. உங்களுடைய பயணம் இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நான் சார்ந்திருக்க if Tamil சார்பாக வாழ்த்துக்கள் மேடம். பல கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளித்த kamalika kamaraj அவர்களுக்கு நன்றிகள்.
Thank you.
வணக்கம்.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.